பராசக்தி படத்தை பற்றி சில அரிய தகவல்கள். பராசக்தி படத்தில்தான் முதன் முதலாக டைட்டிலின் போது பின்னால் பாடல் ஒலிக்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பராசக்தி ஷூட்டிங் ஆரம்பிப்பதற்கு முன்னால் சிவாஜியை வைத்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஆக்டிங் டெஸ்ட் எடுக்கப்பட்டது. சிவாஜி நடித்த என் தங்கை என்ற நாடகத்தில் அவர் குடிகாரனாக அதகலம் செய்வாராம். அந்த குடிகாரன் பாத்திரத்தையே சோதனை நடிப்பாக சினிமா காமரா முன்னால் சிவாஜியை செய்ய வைத்தார்களாம். சிவாஜி பிரமாதமாக நடித்து காட்ட அனைவருக்கும் பரம திருப்தி ஏற்பட்டதாம். அந்த காலத்தில் ஒரே படத்தில் ஒரே நடிகரே வெவ்வேறு இரண்டு அல்லது மூன்று வேடங்கள் போடுவதுண்டு. ஐயா தெரியாதையா புகழ் ராமாராவ் பராசக்தியில் கல்யாணியின் பக்கத்து வீட்டுக்காரராகவும் கல்யாணிக்கு கடன் கொடுத்து அதை வசூல் செய்யும் சேட்டாகவும் இரண்டு வேடங்கள் செய்திருப்பார். அந்த காலங்களில் கம்பெனி ஒப்பந்தங்களின்படி ஒருவரே நாடகத்திலும் சரி திரைப்படங்களிலும் சரி இரண்டு மூன்று வேடங்கள் போடுவதுண்டு. ஆனால் எளிதில் கண்டுபிடிக்க இயலாது. மேக்கப்பும் நடிப்பும் அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். சிவாஜி கணேசன் ஒல்லியாக இருந்ததால் நேஷனல் பிக்சர்ஸ் கம்பெனி மேக்கப் மேனிடம் நிர்வாகத்தால் பணம் வழங்கப்பட்டு சிவாஜிக்கு தயார் தீனி அளிக்கப்பட்டது. அதாவது இறைச்சி வகைகள், முட்டை, மீன், இதர மாமிச வகைகள் சிவாஜிக்கு ஒரு கிராமத்தில் இரண்டு மாத காலம் கொடுக்கப்பட்டு அவருடைய உடம்பு கதாநாயகனுக்கு தக்கபடி ஓரளவுக்கு உருமாற்றப்பட்டது. அதற்கு பின்பு படப்பிடிப்பு தொடங்கப்பட்டது. படம் இரண்டாயிரம் அடி எடுக்கப்பட்டு சிவாஜி பராசக்தியின் கதாநாயகனா இல்லையா என்ற இழுநிலை நீடித்த போது சிவாஜி அவர்களின் மன நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். தான் பராசக்தியின் கதாநாயகனாக தேர்ந்தெடுக்கப்படுவோமா இல்லையா என்று அந்த மனிதர் எப்படியெல்லாம் துடித்திருப்பார். இதோ அவர் சொல்வதை கேளுங்கள். பராசக்தியில் என்னை கதாநாயகனாக ஆக்குவார்களா இல்லையா என்று நான் துடித்து போனேன். அழுது அழுது என் கண்ணீர் வற்றியது. இன்று ஏவிஎம் ஸ்டுடியோவில் வானுயர வளர்ந்த வேப்ப மரங்கள் அனைத்தும் அன்று என் கண்ணீரால் வளர்ந்தவை. அதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் தற்சமயம் உலகப் பெருநடிகர் சிவாஜி கணேசனுக்காக வைக்கப்பட்டுள்ள நினைவுச் சின்னம் புகைப்படத்தை இப்போது நீங்கள் பார்க்கலாம். முதன் முதலில் ஒரு திரைப்படத்தின் வசனங்கள் இசைத்தட்டாக வெளிவந்து தமிழ்நாடு முழுவதும் எதிரொலித்தது பராசக்தி திரைப்படத்துக்குத்தான். முதன் முதலில் வெளிநாட்டில் வெள்ளி விழா கொண்டாடிய முதல் தமிழ் படம் என்ற பெருமையும் பராசக்திக்கு உண்டு. அதுவரை தமிழில் கதாநாயகர்களாக கோலோச்சிய நடிகர்கள் Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, T R Mahalingam, K R Ramasamy, M K Radha, Ranjan, இன்னும் நிறைய பேர் பராசக்தி சுனாமியில் அடித்து செல்லப்பட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். தெலுங்கு நடிகர்கள் நாகேஸ்வர ராவ், என் டி ராமாராவ் கூட தமிழில் நிறைய நடித்துக் கொண்டிருந்த நேரம் அப்போது. அவர்களும் நடிகர் திலகம் என்ற நடிப்பு புயலில் தாக்கு பிடிக்க முடியாமல் ஆந்திராவில் சென்று கரையேறினர். நாகேஸ்வர ராவ் இதை பகிரங்கமாகவே ஒப்புக்கொண்டுள்ளார்.
லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் அறிமுகமானதும் பராசக்தி திரைப்படத்தில்தான். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் நீதிபதியாக பராசக்தியில் சில காட்சிகள் விருப்பத்துடன் ஏற்று நடித்தாராம். இறுதி வரை நடிகர் திலகத்துக்கு உறுதுணையாய் இருந்த சிவாஜி நாடகமன்ற இயக்குனர் எஸ் ஏ கண்ணன் இறுதி நீதிமன்ற காட்சிகளில் வக்கீலாக நடித்திருப்பார். பராசக்தியில் சிவாஜி நடிப்பதை பார்க்க அப்போது பெரிய நடிகர் நடிகைகள் மற்றும் இதர கலைத்துறையினர் ஏவிஎம் ஸ்டுடியோ வளாகத்துக்கு வந்து விடுவார்களாம். யார் இந்த புது பையன், போடு போடு என்று போடுகிறானே என்று சத்தமில்லாமல் தங்களுக்குள் பேசிக்கொள்வார்களாம். பராசக்தி படத்தில் நடிகர் திலகத்தின் அற்புதமான நடிப்பை நேரில் பார்த்துவிட்டுத்தான் அஞ்சலி தேவி பரதேசி பூங்கோதை என்று தன்னுடைய இரு சொந்த படங்களிலும் நடிகர் திலகத்தை நடிக்க வைத்தார்.